மிக்ஸி ஜாரை யூஸ் பண்ணி 5 நிமிஷத்தில் சாஃப்டான இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இதை அளக்கிறதுக்கு ஒரே கப் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 4 கப் அளவுக்கு இட்லி அரிசி, இது கூடவே அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி அதிகம் சேர்க்க வேண்டாம். உளுந்து பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு கோபுரம் மாதிரி சேர்த்துக்கோங்க. அரிசி தலை வெட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்புக்கு பார்த்திங்கன்னா தண்ணி நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 மணி நேரம் நல்லா ஊறிட்ட பிறகு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ மிக்சி ஜாரில் அரைக்கும்போது மிக்சி சூடாகாமல் இருக்கும். அடுத்து அரிசி ஜவ்வரிசிக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது அரிசி நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இது வேகலாம் வேகாது, சுடு தண்ணி சேர்க்கறதுனால நீங்கள் டவுட் பட வேண்டாம். ஜவ்வரிசியும் நல்லா ஊறி வெந்து வரும். இப்போ இது நல்லா கூல்டவுன் ஆகிற வரைக்கும் ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை ஊற வச்சுட்டு 5 மணி நேரம் ஆகிடுச்சு. உளுந்தும் அரிசியும் ஒரு 2 மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு எடுத்துக்கிட்டேன். டோட்டலாக 3 மணி நேரம் ஊறி இருக்குது. 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து உளுந்து மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம போட்டு அரைச்சிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். உளுந்து வந்து சேர்த்து 30 செகண்ட்க்கு நல்லா ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நம்ம உளுந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி சேர்த்து அரைச்சிக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நான் 2 டைம்ஸ் வந்து நான் ஜாரில் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி நல்லா ஊறியிருக்கு. அதே மாதிரி அரிசியும் நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கிறதுனால மிக்சி வந்து சூடாகாமல் இருக்கும். சீக்கிரம் நல்லா ஃபைனாக அரைப்பட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 2 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி அரிசியும் அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கடுத்து செகண்ட் டைம் அரிசி அரைக்கும்போது தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம் சேர்த்துக்கோங்க. சாதம் சேர்க்க விரும்பாதவங்க ஊற வச்ச அவல் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம மாவு ரெடி. இப்போ இதை நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். எனக்கு இந்த மாவு பாத்திரம் ஃபுல்லாக ஆகிடுவே, இன்னொரு பாத்திரத்தில் நான் ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ இதை காலையில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது அப்படியே மூடி போட்டு இருக்கட்டும். இப்போ காலையில் ஆகிடுச்சு பாருங்கள், மாவும் நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம நல்லா கலந்துட்டு இட்லி தட்டில் ஊற்றி 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். மாவை இட்லி தட்டில் ஊற்றிட்ட பிறகு இட்லி குக்கரில் வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா கொதி வந்து இருக்கணும். அதுக்கப்புறமா இட்லி வந்து ஊற்றி வைங்க. இப்போ 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சாஃப்டான இட்லி ரெடி. யூஸ்வலாக நமக்கு கிரைண்டரில் அரைச்சா தான் இந்த மாதிரி சாஃப்ட் இட்லிலாம் கிடைக்கும். மிக்சியில் அரைக்கும் போது சில டைம் வந்து ஹார்டாக இருக்கும், மிக்சியும் வந்து ரொம்ப சூடாகிடும். இந்த டைப்பில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும், மிக்சி ஜாரும் எதுவும் ஆகாது, மிக்சியும் சீக்கிரம் ரிப்பேர் ஆகாமல் இருக்கும்.
பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இட்லி இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சீக்கிரமாகவும் அரைச்சி முடிச்சிடலாம். இந்த மாவை அரைக்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக 5 நிமிஷம் தான் ஆச்சு. இதுவே கிரைண்டராக இருந்தால் 1 மணி நேரம் ஆகியிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி.